தொழிலாளர் ஒற்றுமை சிந்தாபாத். தொழிலாளர் ஒற்றுமை சிந்தாபாத். வர்க்க ஒற்றுமை சிந்தாபாத். ஐஎன்டிசி சிந்தாபாத். ஐஎன்டிசி சிந்தாபாத். ஐஎன்டிசி சிந்தாபாத். கூட்டு குழு சிந்தாபாத். ஒன்றிய அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, திரும்ப பெறு குற்றவியல் சட்டங்களை. மூன்று சட்டங்களை திரும்ப பெறு.
இடதுசாரி திராவிட தொழிற்சங்கங்களினுடைய உணர்வை மட்க வைக்க முடியவில்லை என்பதற்கு சாட்சியாக இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள்.
அக்கா, கொஞ்சம் லைட்டாக கூட இந்த எடுங்கக்கா, மேலேயே சுற்றுது.
முதலில் ஒரு வழக்கறிஞன் என்கிற முறையிலே உங்களுக்கு நன்றி பாராட்ட நான் கடமைப்பட்டுள்ளேன். காரணம், நீங்கள் எடுத்திருக்கிற கோரிக்கைகளில் முப்பெரும் சட்ட திருத்தங்களை மிக வன்மையாக கண்டித்து இன்றைக்கு இந்த தேசத்தினுடைய திக்குகளெங்கும் திசைகளெங்கும் வழக்கறிஞர் தோழர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா, கூட என்ன கடுங்க.
இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜந்தர் மந்திலே கூடி இந்த தேசத்தினுடைய தலைநகரிலே இந்திய தேசம் என் தேசம் என்று சொல்லி எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமைகளை நாங்கள் வென்றெடுத்தே ஆவோம் என்று சொல்லி இந்த சட்ட திருத்தம் நீர்த்து போக செய்திருக்கிற மனித உரிமையை தூக்கி பிடிப்பதற்காக டெல்லியிலே கூட இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுடைய முழக்கங்கள், உங்களுடைய ஆதரவு வழக்கறிஞர் சமூகத்தை உங்கள் மீது நன்றி பாராட்ட செய்கிறது. தோழர்களே, மிக எளிமையான விஷயம். எல்லோரும் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறீர்கள். மிக மிக எளிமையான விஷயம். உண்ணாவிரதம் இருந்தால் அது, அதாவது இந்த சட்ட திருத்தம் என்பது மிகச் சுருக்கமாக சொன்னால் இந்திய அரசியல் வாழ்த்துகிறேன். இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், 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 சிந்தாபாத். தொழிலாளர் ஒற்றுமை சிந்தாபாத், தொழிலாளர் ஒற்றுமை சிந்தாபாத்.
கொஞ்சம் கை அப்படியே கொஞ்சம் கீழே இறக்குங்க.
இடதுசாரி சிந்தாபாத், இடதுசாரி சிந்தாபாத். தொமுச சிந்தாபாத், தொமுச சிந்தாபாத். திராவிடம் சிந்தாபாத், திராவிடம் சிந்தாபாத். வாபஸ் வாங்கு, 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 வாபஸ் வாங்கு. முப்பெரும் சட்டங்களை வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றி தோழர்களே.
ஆறு ரெண்டை திருத்தம் பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் கேட்டுக்கிறோம். மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அறுநூறு ரூபாய் வழங்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அப்படியே முடிக்கிறோம். இருந்த போதிலும்.